நேற்றைய தினம் செயலாளரை சந்தித்தை பற்றியெல்லாம் மைனார் விரிவாக உங்களுக்கு சொல்லியிருப்பார். நாம் வைத்திருக்கிற அந்த கோரிக்கைகள் அனைத்தும் அதற்கான கோப்புகள் மற்றது நகர்ந்து கொண்டிருக்கின்றன. எப்போதும் போல் நிதித்துறை குறுக்கே வந்து படுத்து படுத்து எந்திரிக்கிறது. அந்த நிதித்துறையை அழுத்தம் கொடுப்பதற்கு, அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு இந்த கூட்டம், இந்த போராட்டம் பயன்படும். போக்குவரத்து அமைச்சரை பொறுத்தவரையிலே, போக்குவரத்து அதிகாரிகளை பொறுத்தவரையிலே, நம்முடைய செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளை பொறுத்தவரையிலே இந்த போராட்டம் முடிவுக்கு வந்ததில் இருந்து அதற்கான கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலுவாக முயற்சிக்கிறார்கள். அது எனக்கே தெரியும். நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய போராட்டம் நீண்ட போராட்டம், அது முக்கியமான வெற்றிக்கு காரணம். அதே போல் சமமாக நம்முடைய போராட்டத்தினுடைய வெற்றிக்கு காரணம் நம்முடைய கோரிக்கையின் நியாயம். அந்த நியாயத்தை யாரும் மறுக்க முடியாது. இப்போது பணியிலே இருப்பவர்களுக்கு ஒன்று நாலு இரண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலையிலே சேர்ந்தவர்களுக்கு பென்ஷன் என்பது குறித்து அரசிலே இருக்கிற பென்ஷனோ அல்லது மின்சார வாரியத்திலே இருக்கிற பென்ஷனோ நம்முடைய பென்ஷனுக்கு இணையானது அல்ல. நாம் ஒப்பந்தப்படியான பென்ஷன். நேற்று கூட செயலாளரிடம் அதை நாங்கள் விரிவாக சொல்லியிருக்கிறோம். இதை எப்படி சிறப்பாக செயல்படுத்துவது என்பதிலே உங்களுக்கு ஆலோசனை இருந்தால் சொல்லுங்கள், அல்லது எங்கள் ஆலோசனை நாங்கள் சொல்லுகிறோம். இப்போது இருப்பவர்களுக்கு உண்டா இல்லையா, எப்போது கிடைக்கும் எப்போது கிடைக்காது என்று திரிசங்கு சொர்க்கம் போல் அந்த தொழிலாளியை வைத்திருப்பது பொருத்தமற்றது என்று நேற்று நாம் வலியுறுத்தி சொல்லி இருக்கிறோம். அதற்கான ஏற்பாடும் நடக்கும். ஆகவே நம்முடைய கோரிக்கையிலே இருக்கிற பொங்கலுக்கு முன்னால் பணப்பலன்கள் பெற வேண்டியவர்கள் அவர்கள் பணப்பலன்களை பெற வேண்டும், ஓய்வு பெற்றவர்கள். அது நிச்சயமாக நிறைவேறும், நிச்சயமாக முடிக்கப்படும். கொடுத்தால் எப்போது தேவையோ, எப்போது அவர்களுக்கு முடியும் என்று கருதுகிறார்களோ, எப்போது நிதித்துறை கருணை வைக்கிறதோ அப்போது மட்டும் கிடைக்கும் என்ற நிலை மாறி ஓய்வு பெற்றவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே அவருடைய பணப்பலனை தர வேண்டும் என்பதை இப்போது அரசாங்கத்தை ஏற்க வைத்திருக்கிறோம். அந்த அறுபத்தி இரண்டு நாள் போராட்டம் இப்போது இருக்கிற ஆட்சிக்கும் சரி, அடுத்து மே மாதத்துக்கு பிறகு வர இருக்கிற ஆட்சிக்கும் சரி, அழுத்தம் கொடுக்கிற, வெப்பம் கொடுக்கிற போராட்டமாக அது அமைந்தது என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். அதான் இந்த போராட்டத்தினுடைய வெற்றி. இப்போது ஓய்வு பெற்றவர்கள் மருத்துவ காப்பீடு, காப்பீடு சாதாரணமாக அடுத்த ஜூன் மாதம் தான் வரும். இப்போது நீங்கள் கொடுத்தால் கூட ஜூன்ல இருந்து அமலுக்கு வரும்.
ஆகவே இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கிறது. இந்த ஏழு மாதங்களில் முதல் பிரீமியத்தை தொழிலாளிகளுக்கு நிர்வாகமே நிறுவனமே எடுத்துக் கொடுக்க வேண்டும் என்கிற நம்முடைய கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்று முதலமைச்சர் மட்டத்திலே, போக்குவரத்து செயலாளர் மட்டத்திலே, நிதித்துறை செயலாளர் மட்டத்திலே எல்லா மட்டங்களையும் நாம் பேசியிருக்கிறோம். நாம் முன்வைக்கிற அந்த வாதங்களை மறுக்க முடியவில்லை. எல்லா துறையிலும் இது இருக்கிறது, இந்த தொழிலாளிக்கு மட்டுமே இது இருக்காது என்ற நம்முடைய கேள்விக்கு பதில் இல்லை. ஆகவே அதிலும் நாம் வெற்றி பெறுவோம். அடுத்த ஜூன் மாதம் அதில் நாம் வெற்றி பெறுவோம். ஆகவே இந்த எல்லாவற்றிலும் நாம் அடைந்திருக்கிற இந்த முன்னேற்றம் என்பது பொங்கலுக்கு முன்னால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை போல் நிச்சயமாக இந்த தை பிறக்கிற போது நமக்கு எல்லா வகையிலும் வழி பிறக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். நம்முடைய தோழர்கள் கூறியிருக்கிற இந்த மின்சார பேருந்து, அவுட் சோர்சிங், கான்ட்ராக்ட் மயம் என்பதுதான் இப்போது இருக்கிற மிக தீவிரமான பிரச்சனை. அவைகளை எதிர்த்த போராட்டத்தை நாம் தீவிரப்படுத்த வேண்டும்.